தனிமையில் வாடும் மூத்த மகளிர் குடிமக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பாதுகாப்பு மையங்களை ஏற்படுத்திட வேண்டும் என்றும், உயர்கல்வியில் சிறப்பு பெற புதிய கல்விக் கொள்கையினை முழுமையாக திரும்பப் பெற்று திறன்சார் கல்வி தவிர்த்து அறிவுசார் கல்வியை மேம்படுத்தி கல்வியை மாநில பட்டியலில் மீண்டும் சேர்த்திட வேண்டும் என்றும், அரசு பணிகளிலும் ஆட்சி பொறுப்புகளிலும் மகளிருக்கான இடஒதுக்கீட்டினை தவறாமல் பின்பற்ற வேண்டும் என்றும் கும்பகோணத்தில் இன்று நடைபெற்ற தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் மூன்றாவது மகளிர் மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றம். கும்பகோணம் பக்தபுரி தெருவில் அமைந்துள்ள KRG பவளம் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழக மூன்றாவது மாநில மகளிர் மாநாடு மாநில தலைவர் முனைவர் வை சுவாமிநாதன் தலைமையிலும் பொதுச் செயலாளர் ஆ. மனோகரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இம்மாநாட்டை தருமபுரி மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் ப. சிந்தியா செல்வி தொடங்கி வைத்து தயக்கம் தவிர்க்க என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மகளிர் சிறப்பரங்கத்தில் வெறுமை மனமும் ஆற்றுதல் குணமும் எனும் தலைப்பில் சென்னை எத்திராஜ் கல்லூரி மேனாள் தமிழ்துறை தலைவர் முனைவர் அரங்க மல்லிகா சிறப்புரையாற்றினார். இம்மாநாட்டில் மாநில துணைத் தலைவர் உஷா ரகோத்தம், மாநில இணை செயலாளர் ரோகிணி தேவி உட்பட 500க்கும் மேற்பட்ட மகளிர் பங்கேற்றனர். இம்மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் அத்துமீறல்களுக்கு சட்டம் மற்றும் தண்டனைகள் மட்டும் போதாது, கல்வி நிறுவனங்கள், சமுதாய அமைப்புகளும் இணைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் என்றும், மகளிரை இழிவுபடுத்தும் தொலைக்காட்சி தொடர்களை தணிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும், மகளிர் நலம், வாழ்வுரிமை, பெண்ணிய கொள்கையை காக்கும் வகையில் தேசிய மூத்த மகளிர், மாநில மூத்த மகளிர் நல வாரியங்கள் அமைத்திட வேண்டும் என்றும், வெளிநாடு மற்றும் வெளி மாநில குடிபெயர்வால் தனிமையில் வாடும் மூத்த மகளிர் குடிமக்கள் பயன்பெறும் வகையில் பாதுகாப்பு மையங்களை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்திட வேண்டும் என்றும், உயர்கல்வியில் சிறப்பு பெற புதிய கல்விக் கொள்கையினை முழுமையாக திரும்பப் பெற்று திறன்சார் கல்வி தவிர்த்து அறிவுசார் கல்வியை மேம்படுத்தி கல்வியை மாநில பட்டியலில் சேர்த்திட வேண்டும் என்றும், அரசு பணிகளிலும் ஆட்சி பொறுப்புகளிலும் மகளிருக்கான இட ஒதுக்கீட்டினை தவறாமல் பின்பற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு மூணே மூணு வாசகம், ஸ்டாப், லுக், லிசன் அப்படி. வேற ஏதாவது கிட்ட நல்லது இருக்காங்க, என் கூட பேச யாருமே இல்லையே, ஏன்னா உன்னை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்தேன், எனக்கு ஒரு தண்ணியாவது கொடுக்க மாட்டியா அப்படின்னா நமக்கு வருத்தங்கள் நிறைய வரும். ஏன்னா எல்லா குடும்பத்திலும் இன்றைய காலகட்டத்தில் இருக்க பாசிட்டிவாக வந்து சக்தியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒரு நாளைக்கு நமக்குன்னு ஒரு அரை நோய் பார்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிலையை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சர்வைவல் டெக்னிக்ஸ்க்கு நம்ம எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சொல்ல வேணாம். ஆனால் நம்மளை தாண்டி எதுவுமே, நம்ம மனசை தாண்டி எதுவுமே நம்மளை வந்து பாதிக்காது. எப்படி ஒரு அவங்களுடைய அர்ப்பணிப்புகள் என்ன, அவருடைய சாதனை என்ன, அதையெல்லாம் ரீதிங்க் பண்ணிட்டு எந்த விதத்திலும் இதுல பாசிட்டிவ் ஏஜிங்க்கு மறுபடியும் ஒரு மூணு இது ஏஸ் அப்படிங்கிறது, ஏஸ்ங்கிறது கார்டு, கனெக்ட் அண்ட் என்ஜாய். அச்சீவ் நிறைய பண்ணிட்டோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாதனையாளர்கள்.